இதுதான் நமது பொய்யாதநல்லூர் கம்மாய்க்கு போகிற வழி, வருகிற வழி. இதை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே பதிவு செய்வது முடிந்துவிட்டது. அடுத்த ஒரு பதிவாக இதை வெளியிடுகிறோம். இதிலே ஒரு பாடலை, அந்த பாடல் துவக்கத்தை இதில் பாடுகிறோம். சும்மா யதார்த்தமாக. அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி ஒரு அலை வந்து மனசுல அடிக்குது அதுதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம், இவள் மேகம் ஆக யாரோ காரணம். ஆ அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி. மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ உன்னை.